வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சார்லி கிர்க் அப்படிங்கிற ரொம்ப ஃபேமஸான வலதுசாரி பேச்சாளருங்க. அவர் இப்போ அமெரிக்காவில் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காரு. இது உலகத்துக்கே ஒரு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ட்ரம்ப்புடைய மிக நெருங்கிய ஆதரவாளர், ட்ரம்ப்புடைய ரைட் ஹேண்ட் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். 2024 அமெரிக்கா தேர்தலில் ட்ரம்ப் வெற்றி பெறுவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தவர் சார்லி கிர்க். அவருடைய பேச்சுகள், அவருடைய பிரச்சாரங்கள் அவ்வளவு ட்ரம்ப்புக்கு வெற்றியை வாங்கி கொடுத்துச்சு. அவர் ஒரு யூனிவர்சிட்டி நிகழ்ச்சியில் வந்து கலந்துருக்காரு. அப்போ யாரோ ஒருத்தன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா ஷூட் பண்ணிட்டான். கழுத்தில் புல்லட் வந்து பாஞ்சிருச்சு. அப்படியே கீழே கொலாப்ஸ் ஆயிட்டாரு. அவர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணும்போது போகிற வழியிலே அவர் இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது இப்போ அமெரிக்காவில் ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. என்ன அமெரிக்கா என்ன நடந்துக்கு இருக்கு, அது ஒரு நாடா அப்படின்னா பொதுமக்கள் கேட்குறாங்க. கன் கல்ச்சர் ரொம்ப ஈஸியாக சர்வசாதாரணமாக கன் எல்லாத்துக்கும் கிடைக்குது. இது மாதிரியான கொடூரமான நிகழ்வுகளை நம்ம அடிக்கடி பார்க்க முடியும் அமெரிக்காவில். ஸ்கூலுக்குள்ளே ஒருத்தன் கன் எடுத்து போயிட்டான், காலேஜுக்குள்ளே போயிட்டான், கன் எடுத்து ஸ்டூடெண்ட்ஸ் மேலே துப்பாக்கி சூடு நடத்திட்டான் அப்படிங்கிறதெல்லாம் அடிக்கடி நம்ம பேப்பரில் படிப்போம். அந்த அளவுக்கு கன் கல்ச்சர் அப்படிங்கிறது அமெரிக்காவில் ரொம்ப பீக்கில் இருக்குது. யாருனாலையும் அதை கண்ட்ரோல் பண்ண முடியலை. முன்னாடி டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆட்சியில் இருக்கும்போதும் கண்ட்ரோல் பண்ண முடியலை, ரிபப்ளிக் பார்ட்டி ஆட்சியில் இருக்கும்போதும் கண்ட்ரோல் பண்ண முடியலை. அது சரி, ட்ரம்ப்புக்கே வேட்டு வைக்க பார்த்தாங்கல்ல, ட்ரம்ப் பிரச்சாரத்தில் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து அவர் உயிர் தப்பினார்ல. முதல்ல இந்த கன் கல்ச்சரை எப்போ ஒழிக்கிறாங்களோ அப்போ தான் அமெரிக்கா உருப்படும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. மிக முக்கியமாக இன்னொரு ஒரு ஷாக்கிங் என்னன்னா, சார்லி கிரிக் அப்படிங்கிறவர் இறந்து போயிட்டாரு. உடனே கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுடைய பாராளுமன்றத்தில் 2 நிமிடங்கள் மௌன அஞ்சலி செலுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருக்காங்க. டெமோக்ராட்டிக்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, டெமோக்ராட்ஸு நோ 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 அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டெமோக்ராட்ஸுடைய லட்சணத்தை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு டெமோக்ராட்ஸுடைய பிஹேவியருக்கு கண்டனங்களும் குவிந்து வருது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, திமுக அரசாங்கத்தை பார்த்து எதிர்க்கட்சிகள் கேள்விக்கு மேல கேள்வியை எழுப்புறாங்க. என்ன கேஸு? நெல்லை மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் அப்படிங்கிறவர் இறந்து போய் 500 நாட்கள் கம்ப்ளீட் ஆயிருக்கு. அவருடைய இறப்புல மர்மம் இருக்கு. கொலை செய்யப்பட்டாரா இல்ல தற்கொலையா அப்படின்னு ஒரு பெரிய சஸ்பென்ஸ் நீடிக்குது. 500 நாட்கள் ஆயிருச்சு, இப்போ வரைக்கும் இதற்கு ஒரு தீர்வு இல்லை. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் தெரியல அப்படின்னு எதிர்க்கட்சிகள் விமர்சனம் பண்றாங்க. ஒரு தேசிய கட்சியுடைய மாவட்ட தலைவருக்கு இப்படிப்பட்ட ஒரு அநியாயம் நடந்திருக்கு. ஒருவேளை கொலை செய்யப்பட்டிருந்தா கொலையாளிகள் யாரு அப்படிங்கறத கண்டுபிடிக்கணும்ல. 500 டேஸ் வந்து முடிஞ்சிருக்கு, இப்போ வரைக்கும் ஒரு க்ளூ கூட கிடைக்கலையே, என்ன பண்ணிட்டு இருக்காங்க, எப்படி இன்வெஸ்டிகேஷன் போய்க்கு இருக்கு அப்படின்னு எதிர்க்கட்சிகள் கொஸ்டின் கேட்கறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், KP ராமலிங்கம் இருக்கார்ல, பாஜகவுடைய மாநில துணைத் தலைவர். அவருடைய சமீபத்திய பேட்டிகள் தான் பாஜக தொண்டர்களுக்கே ஒரு முகசுளிப்பை ஏற்படுத்தி இருக்கு. சமீபத்தில் பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை குறித்து மறைமுகமாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதாவது ஒரு தனி கடை வச்சுட்டு போனி ஆகாம பழைய கடைக்கு போனதுக்கு அப்புறம் அவங்க சொல்கிறத தான் நம்ம செய்யணும். பொட்டலம் மடிக்கணும்னா பொட்டலம் தான் மடிக்கணும். இல்லை இல்லை நான் முன்னாடி கேஷியராக இருந்தேன், நான் முன்னாடி கொஞ்சம் பெரிய பொறுப்பில் இருந்தேன், அதெல்லாம் இப்போ இந்த பொட்டலம் மடிக்கிறதெல்லாம் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னால் அந்த பழைய கடையிலேருந்து நீ வெளியே போ மறுபடியும் அப்படின்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு KP ராமலிங்கம் பேசியிருக்காரு. இதெல்லாம் அரசியலில் தொண்டனாக இருந்து அனுபவத்தை பெற்றவங்களுக்கு தெரியும், அதிகாரியாக இருந்துவிட்டு அரசியலுக்கு வந்தவங்களுக்கு புரியாது அப்படின்னு KP ராமலிங்கம் பேசியிருக்காரு. யார் அதிகாரியாக இருந்துட்டு அரசியலுக்கு வந்தது? அண்ணாமலை தானே. 10 வருடம் கிட்ட அவர் காவல்துறை உயர் அதிகாரியாக இருந்து தன்னுடைய பணியை ரிசைன் பண்ணிட்டு பிஜேபிக்குள்ள வந்து சேர்ந்தாரு, பாலிடிக்ஸ்குள்ள வந்தாரு. அதுதான் சொல்றாரு, அதிகாரியாக இருந்துட்டு அரசியலுக்கு வந்தவங்களுக்கு புரியாது, வரும்போதே தலைவராக வந்தவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு KP ராமலிங்கம் பேசியிருக்காரு. KP ராமலிங்கம் யாரு அப்படின்னா 2024 மக்களவைத் தேர்தலில் நாமக்கல் தொகுதியில் போட்டியிட்டவர் பாஜக சார்பாக. எவ்வளவு தெரியுமா ஓட் பர்சன்டேஜ் வாங்கினாரு? வெறும் 9% டெபாசிட்டை இழந்தாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அப்போ KP ராமலிங்கத்திலிருந்து ஆரம்பிச்சு பல பாஜகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்காங்களே, இவங்களுக்கெல்லாம் நோக்கம் என்ன அப்படின்னா திராவிட கட்சிகள் யாராவது திராவிட கட்சிகளோட கூட்டணி வச்சு தேர்தலை சந்திச்சு எம்எல்ஏ ஆயிரணும், திராவிட கட்சிகளோட கூட்டணி வச்சு தேர்தலை சந்திச்சு எம்பி ஆயிரணும். இதுதான் KP ராமலிங்கம் போன்ற பாஜகவுடைய முக்கிய தலைவர்களுடைய நோக்கமாக இருக்கு. ஆனா அண்ணாமலை அப்படி இல்லை. அவர் அதிகாரியாக இருந்துட்டு வந்ததுனால அவருக்கு எதுவும் தெரியலன்னு சொன்னீங்களே, அந்த அதிகாரி தான் 2 விழுக்காடு 3 விழுக்காடுல இருந்த தமிழக பாஜகவுடைய வாக்கு வங்கியை ஓட் ஷேரை 12 விழுக்காடு கிட்ட மாத்தினாரு. இந்த அதிகாரி தான் மாத்தினாரு. KP ராமலிங்கம் அவர்கள் நீண்ட அரசியல் அனுபவம் இருக்கிறவர். அப்புறம் எதுக்காக நாமக்கல்ல அவர் டெபாசிட்டை இழந்தாரு அப்படின்னு பாஜகவினர் கேள்விகள் எழுப்புறாங்க. ஏன் டெபாசிட்டை வந்து இழந்தீங்க? ஆக்சுவலா ராமலிங்கம் அவர்கள் நாமக்கல்ல வாங்கின வாக்குகள் எவ்வளவு அப்படிங்கிறத கொஞ்சம் கவனிங்களேன். நாமக்கல்ல 2024 திமுக கூட்டணியுடைய வேட்பாளர் 4,62,036 வாக்குகள் வாங்குறாரு. எவ்வளவு? 4,62,036 வாக்குகள், 40% ஓட் ஷேர். ஏடிஎம்கே 4,32,924 வாக்குகள் வாங்குறாங்க. ஏடிஎம்கே 37% ஓட் ஷேர் ஏடிஎம்கே வாங்குறாங்க 2024. KP ராமலிங்கம் 9%. இப்போ இந்த 9% தான் அவருக்கு அங்கே செல்வாக்கு இருக்கு. அதை வச்சு 2026 அவரால் ஜெயிக்க முடியாது. பாஜக தனித்து போறாங்க அப்படின்னா, திராவிட கட்சிகளோட கூட்டணியில் இல்லாமல் தனித்து களம் காண்றாங்கன்னா KP ராமலிங்கம் மறுபடியும் தோல்வியை தான் சந்திப்பார். ஆனால் ஏடிஎம்கே வாங்கினா 37% ஓட் ஷேரோட சேரும்போது, இந்த 9% சேரும்போது 45 விழுக்காடு KP ராமலிங்கம் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்போ வெற்றி பெறணும், தான் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது தான் நோக்கமாக இருக்கு. இதுதான் கான்செப்ட். ஏடிஎம்கேக்கு ஓவர் முட்டு கொடுக்கக்கூடிய பாஜக தலைவர்கள் இருக்காங்களே, அவங்களுடைய ஐடியா இதுதான். ஏடிஎம்கேவோட கூட்டணி போனால் நம்ம எம்எல்ஏ ஆயிரலாம், நம்ம ஜெயிக்கலாம் அப்படிங்கிறது அவங்களுடைய சிந்தனையா இருக்கு. ஆனால் அண்ணாமலையுடைய யோசனை அப்படியே ஆப்போசிட். அண்ணாமலை கட்சி வளரணும்னு நினைக்கிறாரு. இப்போ திமுக கூட்டணியில 18 தொகுதிகளை காங்கிரஸ் ஜெயிச்சிருக்காங்க, 18 எம்எல்ஏ காங்கிரஸுக்கு இருக்காங்க. அதனால என்ன யூஸ்? காங்கிரஸ் தனிப்பட்ட வகையில வளர்ந்தாங்களா தமிழகத்தில் அப்படின்னா இல்லை. அதனால இந்த முக்கியமான பாஜக தலைவர்கள் வெற்றி பெறுறதுனால மட்டும் பாஜக வளராது. இது மாதிரி திராவிட கட்சிகளோடு கூட்டணி சேராம தனித்துவமாக தேர்தலை சந்திக்கும் போது 2 தேர்தல் 3 தேர்தலில் தனித்துவமா ஒரு கூட்டணி அமைத்து பாஜக களம் காணும் போது அப்பதான் பாஜகவுடைய குரோத் இருக்கும்.
அதுதான் அண்ணாமலைக்கும் இது மாதிரியான பாஜகவுடைய தலைவர்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் அதுதான். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.